இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு, கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. GT Holidays, South India's number 1 travel brand.
போதை வழக்கில் கைதான 4 தம்பிகள், என் பணம் எனக்கு வரல, நடக்கிறதே வேற. ஸ்டேஷனில் போலீசுக்கு மிரட்டல் விடுத்த மூத்த அண்ணன் 10 லட்சத்தை சுருட்டினார்களா போலீசார்? ஏட்டு தாக்குதலின் பகீர் பின்னணி. திருப்பத்தில் ஆலங்குளம் வழக்கு. தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் அருகே அமைந்துள்ளது சிவலார்குளம். இந்த பகுதியில் முத்தையா என்பவரது வீட்டில் கடந்த மே 29ஆம் தேதி ஆலங்குளம் இன்ஸ்பெக்டர் மாதவன், SI Govindaraj தலைமையிலான போலீசார் அதிரடியாக சோதனை மேற்கொண்டனர். அந்த சோதனை முடிவில் முத்தையா வீட்டிலிருந்து விற்பனைக்காக வைக்கப்பட்டிருந்த 3 கிலோ ஆந்திரா கஞ்சா பறிமுதல் செய்யப்பட்டது. இதையடுத்து கஞ்சா விற்பனையில் ஈடுபட்டதாக முத்தையாவின் மகன்களான மகேஷ், பெர்லின், கஜேந்திரன் மற்றும் அவர்களின் உறவினரான நவீன் ஆகிய 4 பேரையும் அதிரடியாக போலீசார் கைது செய்தனர். மேலும் அவர்களிடம் இருந்து கஞ்சா விற்பனைக்கு பயன்படுத்திய பைக் மற்றும் 2 லட்சம் ரொக்கப்பணம் மட்டுமே கைப்பற்றியதாக ஆலங்குளம் போலீசார் FIR பதிவு செய்தனர். தொடர்ந்து ஆலங்குளம் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு கஞ்சா விற்ற 4 பேரையும் சிறையில் அடைத்தனர். இந்த நிலையில் தம்பிகள் 4 பேரை கஞ்சா புகாரில் கைது செய்த விவரமறிந்த முத்தையாவின் மூத்த மகனும் அண்ணனுமான கல்யாண சுந்தரம் கொதித்து போய் வெளியூரில் இருந்து சொந்த ஊர் திரும்பினார். பின்னர் நடந்ததை அறிந்து தந்தை முத்தையாவுடன் சேர்ந்து வழக்கறிஞரை அழைத்து கொண்டு இரவு நேரத்தில் ஆலங்குளம் காவல் நிலையத்திற்கு சென்றுள்ளார். அங்கு போலீசாரிடம் பேசிய கல்யாண சுந்தரம், கஞ்சா விற்ற தம்பிகள் 4 பேரை கைது செய்ததை சட்ட ரீதியாக பார்த்துக் கொள்கிறேன் என்றும், வீட்டில் கைப்பற்றிய 12 லட்சத்தில் FIR கூறியுள்ள 2 லட்சத்தை வைத்துக் கொண்டு மீதி 10 லட்சத்தை தாருங்கள் என்றும் கேட்டுள்ளார். அதற்கு மறுப்பு தெரிவித்த ஆலங்குளம் போலீசார் 2 லட்சம் மட்டும்தான் உங்கள் வீட்டில் கைப்பற்றினோம் என விளக்கம் அளித்துள்ளனர். ஆனால் கையில் ஆதாரங்கள் வைத்திருப்பதாக பேசிய கல்யாண சுந்தரம், நாங்கள் நெருக்கடியான காலகட்டத்தில் வீடு கட்டுவதற்காக வைத்திருந்த 12 லட்சம் ரூபாய் அது FIR காட்டியுள்ளது போல 2 லட்சத்தை வைத்துக்கொண்டு 10 லட்சம் தாருங்கள் அல்லது 12 லட்சம் கைப்பற்றப்பட்ட பணம் என்று FIR எழுதுங்கள் என கேட்டதாக சொல்லப்படுகிறது. இதனால் கல்யாண சுந்தரத்திற்கும் போலீசாருக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. ஒரு கட்டத்தில் வாக்குவாதம் முற்ற ஆலங்குளம் காவல் நிலையத்தில் இருந்த போலீசார் கல்யாண சுந்தரத்தை சமாதானம் செய்து வீட்டுக்கு அனுப்பி வைத்துள்ளனர். ஆனாலும் 10 லட்சத்தை போலீசார் எடுத்துக்கொண்டதாக கூறி விரக்தியில் இருந்த கல்யாண சுந்தரம், என் பணம் எனக்கு வரல, நடக்கிறதே வேற என போலீசாருக்கு மிரட்டல் விடுத்து சென்றுள்ளார். இதையடுத்து உறவினரான நிர்மல்குமாருடன் பைக்கில் சென்ற கல்யாண சுந்தரம் ஆலங்குளம் பழைய பேருந்து நிலையம் அருகில் உள்ள ஹோட்டலுக்குள் சென்றுள்ளார். அங்கு ஹோட்டலின் முன்பாக நின்றவர் நீண்ட நேரம் நண்பருடன் பேசிக் கொண்டிருந்துள்ளார். அப்போது ரோந்து பணியில் ஈடுபட்டிருந்த ஏட்டு தங்கதுரை கல்யாணசுந்தரம் நிற்பதை பார்த்துள்ளார். திடீரென வெளியூர் சென்றிருந்த கல்யாணசுந்தரத்தை ஊரில் பார்த்ததாலும் பக்கத்து ஊர்க்காரர் நண்பர் என்ற அடிப்படையிலும் ஏட்டு தங்கதுரை கல்யாணசுந்தரத்திடம் பேசியதாக சொல்லப்படுகிறது. ஆனால் காவல் நிலையத்தில் நடந்தது ஏதும் தெரியாமல் ஏட்டு தங்கதுரையோ, என்ன கல்யாணசுந்தரம் இந்த நேரத்தில் என இயல்பாக பேச்சு கொடுத்துள்ளார். ஏற்கனவே போலீசார் தனது வீடு கட்ட வைத்திருந்த 10 லட்சத்தை எஃப்ஐஆரில் காட்டாமல் சுருட்டி கொண்டதாக விரக்தியில் இருந்த கல்யாணசுந்தரம் ஏட்டு தங்கதுரையின் தலையில் வெட்டிவிட்டு அங்கிருந்து பைக்கில் தப்பியுள்ளார். இதையடுத்து காவலரின் அலறல் சத்தம் கேட்டு அங்கு வந்த ரோந்து பணியில் ஈடுபட்ட சக போலீசார் ஏட்டு தங்கதுரையை மீட்டு சிகிச்சைக்கு தென்காசிக்கு அனுப்பி வைத்தனர். தொடர்ந்து இரவோடு இரவாக போலீசாரை வெட்டிவிட்டு தப்பியோடிய கல்யாண சுந்தரத்தை போலீசார் கைது செய்தனர். மேலும் அவருடன் பயணித்த நிர்மல்குமார் என்பவரையும் தீவிரமாக தேடி வருகின்றனர். இத்தகைய சூழலில் கஞ்சா வியாபாரியின் வீட்டில் ஆலங்குளம் போலீசார் 12 லட்சம் கைப்பற்றிவிட்டு 2 லட்சமாக எஃப்ஐஆரில் மறைத்ததாக கூறப்படும் சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதைத் தொடர்ந்து இந்த விவகாரம் குறித்து விளக்கம் கேட்க ஆலங்குளம் போலீசார் மற்றும் தென்காசி டிஎஸ்பியை தொடர்பு கொண்டோம். ஆனால் போலீசார் அனைவரும் சொல்லி வைத்தது போல நமது அழைப்பை ஏற்கவில்லை.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.